வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 11வது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தரக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது Zoom மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ Zoom மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய Zoom மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோடு கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமென்றால் தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் Zoom மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைன்னா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் Zoom class time table என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
11வது கேள்வி வட்டம் தொடர்பான நிறுவல் வினா. கவனமாக தரவுகளை ஆராய்வோம். கவனமாக தரவுகளை ஆராய்ஞ்சால் இந்த கேள்வி எங்களுக்கு மிக இலகு. சரி, ஏழுமோ இயலாதோ ட்ரை பண்ணி பார்ப்போம். தரப்பட்டுள்ள உருவில் PQR என்பன வட்டத்தின் பரிதியில் உள்ள புள்ளிகளாகும். ஒருவேளை 4 புள்ளின்னு சொன்னால் அது வட்ட நாட்பக்கள் வரும். இங்கே 3 புள்ளி தான் வட்டத்தின் பரிதியில் உள்ள புள்ளிகளாகும் என்று சொல்லியிருக்கு. வட்டத்துக்கு வரையப்பட்ட AB, CD எனும் தொடலிகள் முறையே, அப்போ இதுவும் தொடலி இதுவும் தொடலி, ரெண்டு தொடலிகளும் முறையே வட்டத்தின் மீது இருக்கும் புள்ளிகள் P, R என்பவற்றின் வட்டத்தை தொடுகின்றது. ஸோ இந்த ரெண்டு தொடலிகளும் தொடுகின்ற புள்ளி தான் பியும் ஆர். தொடலிகள் தொடர்பான தேற்றம் எங்களுக்கு ஞாபகம் வரணும். வட்டத்தில் தொடலி ஆரைக்கு செங்குத்து, மெயினானது வட்டத்தின் இந்த தொடலி ஆரைக்கு செங்குத்து. ரெண்டாவது நாங்கள் பார்த்தோம்னா தொடலிகளால் உண்டாக்குற கோணம் தொடர்பானது. தொடலிகளால் ஒன்று விட்ட துண்ட கோணம் அது மெயினானது, எங்களுக்கு மிக முக்கியமானது ஒன்று விட்ட துண்ட கோணம். அது என்ன சார் ஒன்று விட்ட துண்ட கோணம்? அது இந்த கேள்விக்கு பயன்படுதோ பயன்படுத்தலையோ எனக்கு தெரியல. ரெண்டாலும் நான் அது வரைக்கும் அவங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறோம். ஒன்று விட்ட துண்ட கோணம் அந்த தேற்றம் தெரிந்தால் எங்களுக்கு அது ஷோர்ட் ரூட். அந்த தேற்றம் தெரியாமல் இந்த கேள்வியை அணுகிறோம்னா கொஞ்சம் கஷ்டப்படுவோம். இது ஒரு வட்டத்தில் ஒரு தொடலி ஒன்று தொட்டு கொண்டு போகும் என்றால் நாங்கள் எல்லாரும் நினைச்சு கொள்வோம் தொடலி என்றால் என்னென்றால் வட்டத்தை தொட்டு கொள்ளுகின்ற செல்லுகின்ற கோடு தொடலி. அது நியாயம்தான். ஆனால் உண்மையாக தொடலிக்கான வரைவிலக்கணம் என்ன சொல்லுவதுன்னா மையத்திலே இருந்து ஆரைக்கு செங்குத்தாக வரையப்படும், சாரி என்ன ஒரு வட்டத்தில் உள்ள வெளிப்புள்ளி ஒன்றில், வட்டத்தில் உள்ள புள்ளி ஒன்றில் ஆரைக்கு செங்குத்தாக வரையப்படும் கோடு தொடலி என்றதுதான் தேற்றம். நம்ம விஷயத்துக்கு வருவோம். தொடுபுள்ளியில் வரையப்பட்ட நான், வட்டத்தின் தொடலி தொடுபுள்ளியில் வரையப்பட்ட நான் தொடர்பாக இருக்கிற தேற்றம் என்னன்னு சொன்னால் அந்த தொடலியாலும் தொடுபுள்ளியில் வரையப்பட்ட நாணாலும் உண்டாக்குகின்ற கோணம், இங்கே தொடலி வரைக்கும் பெறணும், உண்டாக்குகின்ற கோணம் அந்த நாணால மற்றிய துண்டம் எஞ்சுகின்ற துண்டம். இப்போ வட்டத்தில் அந்த நான் இந்த வட்டத்தை ரெண்டு துண்டமாக்குது. ஒன்று இங்கால் அந்த கோணம் இருக்கிற துண்டம், எஞ்சுகின்ற துண்டம்ன்றது மற்ற பக்கம் மற்றிய துண்டத்தில் எதிரமைக்கிற கோணத்துக்கு சமனாகும். அங்கே எத்தனை எந்த இடத்துல எதிரமைச்சாலும் ஒரு துண்ட கோணம் சமனாக இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கோணத்துக்கு இந்த கோணம் சமனாக இருக்கும், ஒன்று விட்ட துண்ட கோணம். ஸோ இந்த தேற்றம் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு கூட, தொடலி தொடர்பான வட்டம் தொடர்பான கேள்விகளில் ஒன்று விட்ட துண்ட கோணம் வர்றதுக்கான வாய்ப்பு கூட. அதை விட இங்கே வேறு தரவுகளும் இருக்குது. ஏபி என்ற கோடுக்கு, அதாவது ஒரு நானுக்கு தொடலிக்கு சமாந்தரமாக கியூடி இருக்குது. அதே மாதிரி கியூஎஸ்ன்றது அது அடுத்த தொடலிக்கு சமாந்தரமாக இருக்குது. படத்துலையும் குறிச்சிருக்கு. உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து இந்த முக்கோணங்கள் ஒருங்கி செய்யும் என்று காட்டிடுவோம். முதல்ல நாங்கள் உருவை பிரதி செய்வோம். உருவை பிரதி செய்யும் போது ஏழுமான வரைக்கும் பெருசாக பிரதி செய்யணும். ஓரளவு மட்டு மட்டாக பிரதி செஞ்சு போட்டு நம்ம வேலை முடிஞ்சது என்று சொன்னால் அது சரி வராது. எவ்வளோத்துக்கு பெருசாக பிரதி செய்யணுமோ அந்த அளவுக்கு கேள்வியை நாங்கள் கவனமாக செய்யக்கூடியதாக இருக்கும். வினா இலக்கம் 11 ஒரு வட்டம் தொடர்பானது. ஓரளவுக்கு பெருசாக எங்களால் நல்லா பெருசாக்குறதும் படத்தை தாண்டி அங்கால போயிடும். ஓரளவுக்கு பெருசாக ரெண்டு தொடலிகளை கீறிட்டு துவங்குறேன். நீங்கள் தொடலிகள் கீறுறது கொஞ்சம் கவனமாக கீறணும். ஓரளவுக்காவது அது தொடலி மாதிரி இருக்கணும். ஸோ ஓரளவுக்கும் அது தொடலியாக இல்லைன்னா நாங்கள் அதை வந்து தொடலியாக கருதி கொள்ள முடியாமல் போயிடும்.
ரெண்டு தொடலி ஒன்றுக்கொன்று சமாந்தரமான தொடலி இல்லை, தொடலிகள் சமாந்தரம் இல்லை. ஒரு தொடலி வட்டத்தை தொடுற இடம் பி, இன்னும் ஒரு தொடலி வட்டத்தை தொடுற இடம் கியூ. இடத்துல வந்து கியூ என்ற புள்ளி எங்கேயும் இருக்கலாம், வட்டத்தின் பரிதியில் எங்கேயும் இருக்கலாம். ஆனால் பிந்தையும் பிஆர் என்ற சிறிய வில்லில் இருக்குது. அந்த படத்தின்படி சிறிய வில்லில் இருக்குது. நான் இந்த இடத்துல கியூவை வந்து குறித்து கொள்கிறேன். ஏன் கொஞ்சம் ஸ்டக் ஆகுது? கியூவை வந்து குறித்து கொள்கிறேன். ரைட், இந்த இடத்துல கியூவை குறித்து கொள்கிறேன். அடுத்தது இந்த படத்தின்படி என்ன நடந்திருக்கு? பிஆர் வந்து இணைக்கப்பட்டிருக்கு, பிக்யூ அதே மாதிரி ஆர்கியூவும் வந்து இணைக்கப்பட்டு முக்கோணமாக இருக்குது. இந்த கோட்டுக்கு சமாந்தரமாக இந்த பிஆர் அந்த தொடலிக்கு சமாந்தரமாக பியில் வரையப்பட்ட தொடலிக்கு பேர் ஏபி, அதே மாதிரி ஆறில் வரையப்பட்ட தொடலிக்கு பேர் சிடி. ஏபிக்கு சமாந்தரமாக கியூல இருந்து நாங்கள் ஒரு கோடக்குறோம், சமாந்தரமாக்குறோம். ஓரளவுக்கு குத்து மதிப்பாக சமாந்தரமாக்குறனாலும் பரவாயில்ல. அந்த சமாந்தரமான கோடு போயிட்டு அந்த நான் பிஆரில் தொடுற இடத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்கு. அந்த பேர் வந்து டி. ஸோ இது வந்து சமாந்தரம். அதே மாதிரி அடுத்த தொடலிக்கு சமாந்தரமாக கியூனூடாக ஒரு கோடு வரையப்படுது. அது என்ன பண்ணுது? கியூனூடாக ஒரு கோடு வரையப்படுது. அந்த கோடு போய் அந்த பிஆர் என்ற நாண தொடர் இடம் வந்து எஸ், அதுவும் சமாந்தரம் அப்படின்றத குறித்து கொள்வோம். அங்கே ஒரு அடையாளம், இங்கே நாங்கள் ஒரு அடையாளம் மாற்றி போட்டோம், அது பிரச்சனை இல்லை. ரைட், ஓகே, எஸ் இல்லை சந்திக்கும். உருவ மதத்தை விடைத்தாளில் பிரதி செய்ய சொன்னது தரவுகளையும் சேர்த்தே நாங்கள் குறித்து கொண்டிருக்கோம். தரவு எல்லாமே படத்தில் ஆல்ரெடி குறிக்கப்பட்டிருக்கு. இப்போ எங்கள்கிட்ட கேட்கப்பட்டது என்னென்னா, முக்கோணி PTQ என்ற முக்கோணம் சமகோண முக்கோணம், அதாவது இயல்பொத்த முக்கோணம் என்று சொல்றது. இயல்பொத்த முக்கோணம் என்று காட்டணுமா? மூன்று கோணமும் இந்த முக்கோணத்து இந்த மூன்று கோணத்துக்கும் சமன் என்று காட்டணுமா? அப்படி சமகோண முக்கோணமாக இருந்தால் பக்கங்களுக்கு இடையில இருக்க விகிதம் தான் சமன். இது எத்தனை மடங்கோ அதே மாதிரி ஒத்த பக்கங்கள் எல்லாம் அதே விகிதத்தில் இருக்கு. சமனாக இருக்கணுமெண்டா அது ஒருங்கி செஞ்சாதான், ஒருங்கி செய்யாட்டி விகிதம் சமனாக இருக்கும். ஸோ இங்கே கேட்டது சமகோண முக்கோணம், அதாவது இந்த முக்கோணத்தில் இருக்கிற மூன்று கோணமும் இந்த முக்கோணத்தில் இருக்கிற மூன்று கோணத்துக்கும் சமன் என்று காட்டணும். குறைஞ்சபட்சம் ரெண்டு சமனாக இருந்தால் ஓட்டோமேட்டிக்காக முக்கோணத்து இந்த மூன்றாவது கோணம் சமனாக இருக்கும். அப்போ மூன்றையும் நாங்கள் சமன் என்று காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது என்ன ஒரு பக்கம் சமகோண முக்கோணம் என்று காட்டுறதுக்கு கோணம் சமன் என்பதன் மூலம்தான் ரெண்டு முக்கோணத்தை சமகோண முக்கோணம் என்று காட்டேலும் இல்லை. என்ன ஒரு விதம் இருக்குது, பக்கங்களுக்கு இடையிலே இருக்கிற விகிதம் சமனாக இருந்தாலும், ஆனால் அதுக்கு மூன்றும் பார்க்கணும், ஒத்த பக்கங்கள் மூன்றுக்கும் இடையில விகிதம் சமனாக இருந்தாலும் அந்த ரெண்டு முக்கோணமும் சமகோண முக்கோணம், அதாவது இயல்பொத்த முக்கோணம் என்று சொல்லலாம். சரி, இப்போதைக்கு இந்த முக்கோணத்தில் அந்த முக்கோணத்தில் ரெண்டு பேர் சமனாக இருந்தால் சரி, மூன்றாவது ஆள் தேட தேவையில்லை. ரெண்டு பேர் சமனாக இருக்கணும். ஒன்று, நாங்கள் என்னென்னு யோசிக்கலாம், என்னென்னு கண்டுபிடிக்கலாம். யார் சமன்? ரெண்டு கோணம் சமனாக இருக்கணும். சமாந்தர கோடுன்றதை பயன்படுத்தினோம்னா ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில் கொஞ்சம் ஐடியா பார்ப்போமா. சமாந்தர கோடுங்கிறத கண்ணுக்கு தெரியுது. மெயினான தரவு இதில் கொஞ்சம் வட்டத்தை புறம்பா வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற தரவுண்டா சமாந்தர கோடு. சமாந்தர கோட்டு இந்த ஐடியாவில் நாங்கள் இதை கருதினோம்டா இந்த குறித்த கோணம், இந்த குறித்த கோணம் இருக்குது தானே, இந்த குறித்த கோணம் இருக்குது, இந்த குறித்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன், ஒன்று விட்ட கோணம். ஸோ அட்சரம் சார்பாக போட்டுறேன், இது எக்ஸ் அண்டா இது எக்ஸ். ஓகே. ஆனால் இந்த குறித்த இந்த கோணம் இருக்குது தானே, எது QPB என்ற இந்த கோணம் இருக்குது தானே, இந்த கோணம் ஒரு ஸ்பெஷலான கோணம். யாரால் உருவாக்கப்பட்டிருக்கண்டா, ஒரு தொடலியாலும் அந்த தொடுபுள்ளியில் வரையப்பட்ட நானொன்றாலும் இந்த இடத்துல கோணம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த குறித்த கோணம் அந்த நாணால எஞ்சிய துண்டத்தில், எஞ்சிய துண்டமான ஆரண்ட புள்ளியில் எதிரமைக்கிற இந்த குறித்த கோணத்துக்கு சமன். ஸோ இது வந்து எக்ஸெண்ட் ஆயிட்டு. ஸோ இந்த முக்கோணத்தில் ஒரு கோணம், அந்த முக்கோணத்தில் ஒரு கோணத்துக்கு சமன் ஆயிட்டு. அதே மாதிரி அடுத்த பக்கமும் சமாந்தர கோடு இருக்கு. ஸோ இந்த கோணம் y என்று சொன்னால் வேற கோணமாக தான் இருக்கணும், சமனாக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, சமனாக இருக்க வேண்டிய தேவையும் இல்லை. இந்த கோணம் y என்று சொன்னால் இந்த கோணமும் y, இது ஒன்று விட்ட கோணம். ரைட். அதே மாதிரியே இந்த y என்றது ஒரு தொடலியாலும் ஒரு நாணாலும் உண்டாக்கப்படுகின்ற கோணம். ஸோ இந்த குறித்த கோணம் அந்த நாணால எஞ்சிய துண்டத்தில் எதிரமைக்கிற கோணத்துக்கு சமனாக இருக்கும். ஸோ இந்த கோணமும் y. அப்போ எங்களுக்கு விஷயம் முடிஞ்சுது. ஒரு முக்கோணத்தில் ரெண்டு கோணம், இந்த முக்கோணத்தில் இருக்கிற ரெண்டு கோணம் இந்த முக்கோணத்தில் இருக்கிற ரெண்டு கோணத்துக்கு சமனாக இருந்தால் ஓட்டோமேட்டிக்காக மூன்றாவது கோணம் சமனாக வரும். ஏன்? முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாக அந்த நாடி மூன்றாவது கோணம் சமன். அப்போ நாங்கள் ரெண்டு கோணம் சமனாக இருக்குமென்று காட்டினாலே போதும், அந்த முக்கோணமும் இந்த முக்கோணமும் சமகோண முக்கோணம் அல்லது இயல்பொத்த முக்கோணம் என்று சொல்லிடலாம். ரைட். அப்போ வினா இலக்கம் 1. நாங்கள் வந்த உடனே நேரே அங்கே போகாமல் நாங்கள் கொஞ்சம் வேலையை செஞ்சுட்டு போவோம். அந்த கோணங்கள் சமனன்றதை சொல்லிட்டு விடுவோம். பேரை வச்சே சொல்கிறேன், படத்தில் எக்ஸ் அட்சரங்கள் எல்லாம் போட்டிருக்கோம், பேரை வச்சே சொல்லிடுறேன். BPQ என்ற கோணம், BPQ என்ற கோணம் PQT என்ற கோணத்துக்கு சமன். இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன். இந்த ரீசன் ஒன்று விட்ட கோணம். அதே BPQ என்ற கோணம் PRQ என்ற கோணத்துக்கு சமன். இந்த குறித்த கோணம் PRQ என்று சொல்லலாம், நீ SRQ என்று சொல்லலாம், அதில் பிரச்சனை இல்லை. அந்த குறித்த கோணத்துக்கு சமன். இது ஒன்று விட்ட துண்ட கோணம், ஒன்று விட்ட துண்ட கோணம், அது வட்டம் தொடர்பானது. ஒன்று விட்ட கோணம் ஆல்ரெடி நாங்கள் சின்ன வயசுல படித்த சமாந்தர கோடு தொடர்பானது. ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிற வெளிப்பட உண்மை என்னென்றா, PQT என்ற கோணம் எங்களுக்கு சமனாக இருக்க போது PRQ என்ற கோணத்துக்கு இது வெளிப்படவும். இதேபோல் அடுத்த தொடலிய கருதினமெண்டா எந்த கோணம், இந்த வை என்று சொன்ன கோணத்தையே கருதிடுவோம். இதே போல் நாங்கள் படத்துல எல்லாம் குறிச்சிருக்கோம். ஸோ RQS என்ற கோணம் எங்களுக்கு சமனாக இருக்க போது RPQ என்ற கோணத்துக்கு சமனாக காணப்படும் என நிறுவலாம். அது சேம் மூன்று வரி அதே மாதிரியே வரும் நாடி நான் திரும்ப எழுதுறேன்டாலும் பிரச்சனை இல்லை, எழுதாட்டியும் பிரச்சனை இல்லை. இதே போலண்டா அதுதான் அதே மாதிரியே திரும்ப செய்தால் இந்த ரெண்டு கோணம். ஆகவே முக்கோணி இப்போ எழுதுவோம். முக்கோணி அவர் சொன்ன பேரை பயன்படுத்துவோம். முக்கோணி PTQ கம முக்கோணி, அடுத்த முக்கோணத்துக்கு சொல்லப்பட்ட பேர் வந்து SRQ. இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் ஒன்று முதலாவது இந்த வைக்கோணம், வைக்கோணத்துக்கு சமன், அது ஆல்ரெடி அங்கே எழுதியிருக்கோம். வேணும்னா 1, 2 2 எழுதலாம். பி இந்த கோணத்தை சொல்லுவோமா, PQT என்ற கோணம், PQT என்ற கோணம் எங்களுக்கு சமனாக இருக்க போது PRQ என்ற கோணத்துக்கு சமனாக இருக்குது. இது அடுத்த முக்கோணத்தில் இருக்க கோணம். அதே மாதிரி இங்கே வந்தவொன்னா இதில் எங்களுக்கு இதுதான் எங்கள் இந்த முக்கோணத்துக்குரிய கோணம் RPQ என்ற கோணம் சமனாக இருக்க போது RQS என்ற கோணத்துக்கு. இதெல்லாம் நிறுவப்பட்டது என்று வரும். நாங்கள் ஆல்ரெடி அதை நிறுவி வச்சுட்டு வந்திருக்கோம். நிறுவேலு என்றால் இந்த அளவுத்தையும் சைடில் எழுத வேண்டியிருக்கும். ஆகவே முக்கோணி PRQ, முக்கோணி PTQ, SRQ என்பன இயல்பொத்த முக்கோணிகள் ஆகும் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை சமகோண முக்கோணங்கள் ஆகும் என்று கொடுக்கலாம். இதில் ஒரு காலத்துக்கு முன்னுக்கு இப்படி ஒரு குறியீடு பயன்படுத்தப்பட்டது பிள்ளை. இயல்பொத்த முக்கோணத்துக்கு ஒரு காலத்துக்கு முன்னுக்கு இந்த மூன்று கோடை சரிச்சு போடுறது, இப்படி சரிவாக மூன்று கோடு போடுறது, அது வந்து பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போ வந்து அதை வந்து பயன்படுத்துறதுக்கான அனுமதி இல்லை, அது பயன்படுத்துறது இல்லை. ஸோ நாங்கள் கட்டாயம் தமிழில் எழுதணும். என்பன அவர் சொன்ன மாதிரி சமகோண முக்கோணம் என்றே சொல்லிடுவோமே, சமகோண முக்கோணிகள் ஆகும். ஏன் என்று சொல்லணும். ஏன் அது சமகோண முக்கோணம் என்றா மூன்று கோணங்களும் சமனாக காண. எங்க சார் ரெண்டு தானே சொன்னீங்கண்டா, அது ரெண்டு சொன்னாலே மூன்றாவது சமன்ன்றது அது வெளிப்படையாக தெரியும். மூன்று கோணங்களும் சமனாக காணப்படுவதால் சமகோண முக்கோணம்ன்றதை என்ன ஒரு விதத்தில் சொல்லலாம். அதனால தான் கட்டாயம் காரணம் தேவை. என்ன ஒரு விதம்ன்றா பக்கங்கள் மூன்று பக்கங்களுக்கு இடையில இருக்க விகிதங்கள் சமன் என்று சொல்வதன் மூலமும் ஒரு முக்கோணம் இன்னொரு முக்கோணத்துக்கு சமகோண முக்கோணம்னு சொல்லலாம். அப்போ கட்டாயம் காரணம் மிக முக்கியம். ரைட், ரோமன் லக்கன் 2க்கு போவோம்.
SQ வர்க்கம் PT வர்க்கம் டாட் SR வர்க்கம். அது என்ன டாட்? டொட்டா தர, அவ்வளோதான். இப்போ நாங்கள் XY X தர Y என்று எழுதும்போது XY என்று எழுதுகிறோம், அதில் ஒரு குழப்பமும் இல்லை. ஆனால் இப்போ PT தர SR அப்படின்னு எழுதும்போது PTSR என்று எழுதி இல்லை, அது வேறு அர்த்தத்தை கொடுத்துடும். அதனால தான் கொஞ்சம் அதை டொட் என்று மாற்றுவோம். ஒரு கட்டத்துக்கு பிறகு நீங்கள் ஏ லெவலில் இதை கூட சந்திப்பீங்க. ஸோ இது வந்து டொட் என்று வந்தால் தர, அவ்வளோதான், பெருக்கமாக எழுதணும். ரைட். ஆனால் என்ன பிரச்சனைண்டா, நாங்கள் இங்கே நிறுவினதுக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. இங்கே நிறுவினது ஒரு முக்கோணம், ரெண்டு முக்கோணம் சமகோண முக்கோணம், இயல்பொத்த முக்கோணம்னு நிறுவனம். இயல்பொத்த முக்கோணமாக இருந்தால் பக்கங்களுக்கு இடையில இருக்க ஒத்த பக்கங்கள் இது என்ன ரேஷியோவோ அதே மாதிரியே இருக்கும். அதாவது எக்ஸுக்கு எதிரான இந்த குறித்த தொடர்பு என்ற அங்கே வர்க்கம் வர்றதுக்கு இது ஒரு வழி, பைதகரஸ் தேற்றம் ஒரு வழி. அதுதான். அப்போ பிடியின் கீழ் இந்த எஸ்ஸுக்கு எதிரான கோணம், அங்கே எஸ்ஸுக்கு எதிரான பக்கம், சாரி எஸ்ஸுக்கு எதிரான பக்கம் எக்ஸ் என்ற ஒரு கோணம் போட்டிருக்கனே அதுக்கு எதிரான பக்கம், அங்கே அதே கோணத்துக்கு எதிரான பக்கத்துக்கு இடையில இருக்க விகிதம் எஸ்கியூக்கும் இடையில என்ன விகிதம் இருக்கோ அதே தான் வைக்கு எதிரான டிக்யூ என்ற பக்கத்துக்கும் அங்கே வைக்கு எதிரான எஸ்ஆர் என்ற பக்கத்துக்கும் இடையிலையும் இருக்கும். அடுத்தது டொட் போட்டிருக்கமே மூன்றாவது கோணம் பிக்யூ என்ற பக்கத்துக்கும் அங்கே டொட் போட்டிருக்க ஆர்கியூ என்ற பக்கத்துக்கும் இடையிலையும் இருக்கும். நமக்கு தேவையானது இதில் 3ல் 2 தான். யாரை எடுக்க போகிறோம்டா, எஸ்கியூவும் பிடியும் எஸ்ஆரும் சம்பந்தப்பட்டிருக்கால எடுக்கணும். எஸ்கியூ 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 இதுலேயும் சம்பந்தப்பட்டிருக்கு. எஸ்கியூ என்ற பக்கத்து வர்க்கத்தை பற்றி கேட்சிக்கார். ஸோ எஸ்கியூ என்ற பக்கம் நமக்கு தேவையானதாக இருக்குது, எஸ்கியூ என்ற பக்கம். அடுத்தது வந்து பிடி என்ற பக்கம், பிடி என்ற பக்கம். ஓகே. அடுத்தது வந்து கதைக்கப்பட்டிருக்கிறது எஸ்ஆர். எங்களுக்கு இந்தளவும் போதும், இந்த முன்னுக்கு இருக்கிற ரெண்டு பேரும் போதும். ஆனால் பிரச்சனை என்னென்னா இதில் ஒரு ஆள் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டார், நமக்கு தேவையில்லாத ஒரு ஆள் வந்துட்டார், அவரை இல்லாமல் ஆக்கணும். இது தேவையில்லை இப்போ எங்களுக்கு, இது எங்களுக்கு தேவையில்லாதான் போகுது. எங்களுக்கு இந்த 4 பேரும் போதும். ஆனால் என்ன பிரச்சனைன்னா எனக்கு இதில் ஒரு ஆள் தேவையில்லை, எது? டிக்யூ தேவையில்லை. அப்போ டிக்யூக்கு பதிலாக நாங்கள் இதில் வேறு ஒரு ஆளை வந்து ஜாயின் பண்ணணும். வந்துட்டு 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 சொல்லுங்க அப்போ டிக்யூ எனக்கு இதில் தேவையில்லாத ஆள், டிக்யூவை நாங்கள் வந்து இதுலேருந்து இல்லாமாக்கி டிக்யூ பதிலாக இதில் தேவையான பக்கங்கள் இந்த பேரில் உண்டை போடுவோம். எப்படி போடலாம்? எப்படி நிற்கணும்னா அங்கே யாருக்கு வர்க்கம் வந்திருக்கு? இப்போ குறுக்கு பெருக்குன்னா இந்த எஸ்கியூவும் டிக்யூவும் தான் பெருக்கப்படும். ஸோ எஸ்கியூவும் டிக்யூவும் பெருக்கப்பட்டு எஸ்கியூ வர்க்கம் பெறணும். அங்கே எஸ்கியூ வர்க்கம், எஸ்கியூக்கு தான் வர்க்கம் இருக்குது. அப்போ யோசிச்ச நான், அப்போ இந்த டிக்யூன்றது எஸ்கியூக்கு சமனாக இருக்கணும். ஏன் சமனாக இருக்கணும்னு சொன்னால் இது ஒரு இருசம பக்க முக்கோணம். இந்த குறித்த முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணம். எப்படி சார் அது இருசம பக்க முக்கோணமாக இருக்கும்? நியாயமான கேள்விதான். இது ஏன் இருசம பக்க முக்கோணமாக இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் தானே டொட் வச்சிருக்கிறோம்.
இங்கே மேலே நீ சமகோண முக்கோணம் என்று சொன்னதன் அடிப்படையில் இந்த கோணம் சமன் என்று தான் அர்த்தம். ஸோ இந்த கோணம் சமனண்டா அதுக்குள்ளே இருக்கிற கோணமும் சமன். ஏனெண்டா நிரப்பு கோணம், இது மிகை நிரப்பு கோணம்னு சொல்கிறது. மற்றது வந்து 180 பாகம் இருக்கும். ஸோ இது ரெண்டும் சமனண்டா அந்த சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் என்ற அடிப்படையில் இது சமன். ரைட், இப்போ நாங்கள் எழுதுவோம். எப்படி எழுதுறதுன்றதுதான் முக்கியம். இப்போ நாங்கள் இதுக்கான கொண்டு வந்திருக்கோம். இது காரணம் இயல்பொத்த முக்கோண தேற்றம். என்ன, பக்கங்களுக்கு இடையில இருக்கிற விகிதம் சமகோண முக்கோணங்களுக்கு இடையில பக்கங்களுக்கு இடையில இருக்கிற விகிதம் சமன். இப்போ நாங்கள் ஒரு கதை கதைச்சிட்டு வருவோம், அந்த முக்கோணம் இயல்பொத்ததுன்றதை கதைச்சிட்டு வருவோம். ஆனால் இந்த PTQ என்ற கோணம் சமனாக இருக்க போது RSQ என்ற கோணத்துக்கு சமனாக இருக்க போது, ஏனென்று சொன்னால் ஒரு முக்கோணத்தின் ரெண்டு முக்கோணத்தின் ரெண்டு கோணம் சமனாக இருந்தால் மூன்றாவது கோணம் சமனாக இருக்கும். வெளிப்பட உண்மை, ஏதாவது ஒரு ரீசன் எழுது, வெளிப்பட உண்மை. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு என்ன நிறுவப்பட்டதுன்னு கூட சொல்லலாம், இல்லை சமகோண முக்கோணத்தில் இருந்துன்னு கூட நாங்கள் சொல்லலாம். ரைட், ஸோ இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கோணமும் சமனண்டா உள்ளே இருக்கிற ரெண்டு கோணமும் சமனன்றதுக்கும் ஒரு லைன் எழுதணும். எப்படி எழுதலாமண்டா, 180லேருந்து PTQ என்ற கோணத்தை கழிக்க வார விடையும், 180லேருந்து PTQ என்ற கோணத்தை கழிக்க வார விடையும், 180லேருந்து RSQ என்ற கோணத்தை கழிக்க வார விடையும் சமன். 180லேருந்து PTQ, அதாவது இந்த மிகை நிரப்பு கோணம் என்ன வரும், QTS என்ற கோணம் எங்களுக்கு QST என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும். ஆகவே அது எல்லாம் வெளிப்பட உண்மைகளால் வருது. ஆகவே இப்போ நாங்கள் சொல்ல போகிறது என்னண்டா, TQ என்ற கோட்டும் SQ என்ற கோடும் சமனாக இருக்கும். சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன். சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன் என்ற அடிப்படையில் இது ரெண்டும் சமனாக இருக்கும். இப்போ நாங்கள் கொண்டு போய் அதில் முடிவு பிரயோகிடுவோம். ஆகவே PT PT தான், SQ SQ தான். இங்கே இருக்கிற TQக்கு பதிலாக இப்போ அதுக்கு பதிலாகவும் SQவை வைக்க போகிறோம். SQ RS. இப்போ இந்த குறுக்க பெருக்கி விட்டால் SQவும் SQவும் பெருக்கப்படும். SQ தர SQ, அதே மாதிரி PT தர SR. இது SQ தர SQ, SQ இந்த வர்க்கம் என்று வரும். PT தர SR, PT dot SR வரும். அங்கே சொன்ன மாதிரியே வந்து சேர்ந்துட்டு அவ்வளோதான், நிறைவு முடிச்சிட்டோம். கேத்திர கணித கேள்விக்கு புள்ளித்திட்டம் என்னால் சொல்ல இயலாது. கிட்டத்தட்ட நீங்களும் சரியாக செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.